வணக்கம், இது சமையல் Singapore. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லெண்ணெயை கையில் தடவிட்டு கத்தி தோல் சீவுறதெல்லாம் தடவி வச்சுட்டு வாழைக்காய் வெட்டினோம்னா வாழைக்காயிலேருந்து படிகிற கருப்பை கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி வாழைக்காய் வெட்டிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கணும். தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு அதில் வாழைக்காய் வெட்டி போட்டோம்னா வாழைக்காவோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். சமையல் எண்ணெய் சூடானோடனே வெட்டி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். 2 கொத்து கறிவேப்பிலை போட்டுட்டு வதக்கிக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது போட்ட பிறகு அதில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு நல்லா வாசனையாக இருக்கும். வெட்டி வச்சிருக்க 2 தக்காளியை போட்டு வதக்கிக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக கரையும். தக்காளி நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு அந்த மசாலாவை நல்லா கலந்துக்கணும். வெட்டி வச்சிருக்க வாழைக்காய் துண்டை போட்டுட்டு திரும்பவும் ஒரு கரண்டியை வச்சு மசாலாவையும் வாழைக்காவையும் நல்லா கலந்து வாழைக்காவை நல்லா வேக வைக்கணும். வாழைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூடியை வச்சு வேக வச்சா வாழைக்காய் சீக்கிரமாக வேகும். வாழைக்காய் நல்லா வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு கரண்டியை வச்சு வெட்டி பார்த்தா அது ஈஸியாக வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா வாழைக்காய் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். அதே மாதிரி வாழைக்காயில் உள்ள மசாலா வாசனையெல்லாம் போயிட்டுன்னா நம்மளோட வாழைக்காய் மசாலா தயாராகிட்டு. தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு திரும்பவும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கிட்டு அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணினா நம்மளோட வாழைக்காய் மசாலா தயாராகிட்டு. இந்த வாழைக்காய் மசாலாவை தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்தோடையும் தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வாழைக்காய் மசாலாவை உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல் Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.